நண்பர்களே வணக்கம், விஜய் பிரயாக் பேசுகிறேன். பிஸ்னஸில் ஜெயிக்கிறது எப்படி? நேற்று ஒரு கிளைண்ட் என்னை பார்க்க வந்திருந்தார். அவரோட பிஸ்னஸ் வந்து ஒரு ஜுவல்லரி பிஸ்னஸ். அவர் ஆல்ரெடி அந்த சிட்டியில் நம்பர் டூவாக இருக்கார். இன்றைக்கி நம்பர் ஒன்னாக மாறணும். அதற்கு சில சைக்காலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ஸை அவர்கிட்ட நான் ஷேர் பண்ண அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது அப்டக்கிள் வருதா, பேரியர் வருதா, தடைகள் ஏதாவது வருதா, பிரச்சனைகள் வருதா, அதை எப்படி பீட் பண்ணுறது? முதல்ல காமனாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க இந்த பிஸ்னஸில்? மூணு விஷயங்கள் தான் அவருக்கு சொல்லிக் கொடுத்தேன், பேசிக்ஸு அதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல் விஷயம் என்னென்னா, ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம், ஒரு இலக்கை வச்சு அந்த இலக்கை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு ஆக்ஷனும் இலக்கை நோக்கி நம்மளை கொண்டு போதா? ஸ்பெசிஃபிக்கான நமக்கு ஒரு கோல் செட்டிங் இருக்கா? ரெண்டாவது, நீங்கள் வச்சுருக்க கோல் பாசிபிளா, நடக்குமா நடக்காதா? எல்லா விஷயம் நடக்கும், நடக்கிற மாதிரி என்ன விஷயங்கள் செய்ய போகிறீங்க? இப்போ நான் அவங்க அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், உங்களுக்கு என்ன தான் வேணும், அதற்கு என்ன மாதிரியான டிட்டர்மைண்ட் ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க, இதுக்கு எவ்வளோ டைம் ஃப்ரேம் ஆகும்? இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் தெரியுமா? இது தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஒரு ரியலிஸ்டிக் ஆப்டிமிஸ்டிக்காக இருந்தீங்கன்னா, ரெண்டு வார்த்தைகள் இருக்குது, ஆப்டிமிசம், ஸ்பெசிமிசம். எது நினச்சதெல்லாம் நடக்கும்னு நினச்சா ஆப்டிமிசம், எதுக்கு எடுத்தாலும் நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா ஸ்பெசிமிசம். முதல்ல அவர்கிட்ட நான் சொன்னது, சார் முதல்ல உங்களோட ரிசல்ட்டை ஐடென்டிஃபை பண்ணுங்கள், அது இல்லாமல் உங்களுடைய ஆக்ஷன்ஸ் இருக்காது அப்படின்னு சொன்னேன். நடக்கிற மாதிரியான விஷயத்த நினைங்க, அவ்வளோதான். எப்பயுமே சார் பாசிட்டிவான திங்கிங் இருந்துக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு வயதில் பெரியவர், ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் சிக்ஸ்டி ப்ளஸில் ஒரு ஒரு இருபது வயசு பையன் மாதிரியோட ஆர்வம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த நண்பர்களே. அவரோட அந்த பாசிட்டிவ் திங்கிங் எனக்கு, அந்த மோட் எனக்கு பிடிச்சிருந்தது. சில பேர் கூட தான் அந்த வைப்ரேஷன் இருக்கும். கிளைண்ட்ஸ் எல்லாரும் கூட நம்ம செட் ஆக மாட்டோம். அதுவும் அந்த வைப்ரேஷனான கிளைண்ட்ஸ் இருக்கும்போது அவங்க ஒரு பிஸ்னஸில் நூறு பிஸ்னஸில் அவங்க ஜெயிப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து ஸ்டே ஃபோக்கஸ், அவ்வளோதான். அவர் ரொம்ப ஃபோக்கஸாக இருக்கார் பிஸ்னஸில். நம்பர் ஒன்ற இலக்கு சாத்தியம் அவரும் நம்புறாரு, நானும் நம்புகிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து நம்பும் போது ஒரு இலக்கு ஜெயிக்குது, அவ்வளோதான். உங்களோட பார்ட்னர் நம்புறாரா? யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிங்களோ உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்களோட இலக்கு காமனான இலக்கா, பொதுவான இலக்கா? அதை நீங்களும் நம்புறீங்களா? உங்களுடைய பார்ட்னரும் நம்புறாரா? அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு வியூவில் இருந்து அவர் ஒரு வியூவில் நீங்கள் சாத்தியம் நினைக்கிறது ஒரு வேளை உங்களோட பார்ட்னரால் சாத்தியம் இல்லை நினச்சா எப்படி உங்கள் பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகும்? அப்போ ஒரு பொதுவான ஒரு கோல் செட்டிங்க்கு வாங்க. முதல்ல இந்த கோல் செட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுங்க, என்ன பண்ண போறீங்கன்னு. மாற்றி மாற்றி உங்களோட சஜஷனை டிஸ்கஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை பண்ணிவிட்டு அடுத்த விஷயம் ரொம்ப முக்கியம், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களோட காமன் கோல் என்ன, அதை நோக்கி ப்ரிப்பேர் போங்க. ஏன்னா இப்போ அவர் வந்திருந்த நண்பர் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறாரு, ஒரு ஜுவல்லரி. ப்ரிப்பேர் ஆகுங்க, அவ்வளோதான். நம்மளே ஒவ்வொரு விஷயமும் இந்த விஷயந்தான் ஃபைனல் விஷயம்.
உங்களுக்கு முன்னாடி வர்ற சேலஞ்சஸை என்ஜாய் பண்ணுங்கள், லவ் பண்ணுங்கள். அப்போ தான் அதை அடித்து நொறுக்கி ஓட விட முடியும் நண்பர்களே. உங்களோட சேலஞ்சஸ் உங்களுக்கு பிடிக்கணும். சேலஞ்ச் இல்லாமல் எதை நோக்கி ஜெயிக்க போகிறீங்க? நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேனுக்கு ஒரு கேம் பிளான் இருக்குது, நம்பர் டூக்கு இருக்குது. அப்போ நம்பர் டூ நம்பர் ஒன்னை முந்துருன்னா உங்களுடைய கேம் பிளான் என்ன? உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் நம்பர் ஒன்னா? நான்கு கேள்விகள் எப்பயும் கேட்பேன். ஸ்கூல் டேஸில் நம்பர் ஒன்னா, காலேஜ் டேஸில் நம்பர் ஒன்னா, ஒர்க் பண்ண பி ஆஃபீஸில் நம்பர் ஒன்னா, பிஸ்னஸில் நம்பர் ஒன்னா? முதல் மூன்றுலையும் நம்பர் ஒன் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். ஆனால் நான்காவதுல நீங்கள் கண்டிப்பாக நம்பர் ஒன்னாக மாற முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? அவருக்கு சொல்லிக் கொடுத்தா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். முதல்ல எந்த விஷயங்கள் உங்களை மோட்டிவேட் பண்ணுதுன்றதை யோசிங்க அப்படின்னு. இலக்கை துரத்தும் போது சில நேரம் நீங்கள் டிப்ரெஸ் ஆகலாம், ஸ்ட்ரெஸ் ஆகலாம், உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் எது வேணால் உங்களோட மோட்டிவேஷனை குறைக்கலாம். பட் மோ ரியல் மோட்டிவேஷன்றது என்ன? என்னுடைய குரு எப்பயுமே சொல்லுவாங்க, ஆண்டர்பிரனரியல் மெக்கானிசம் உங்களுள்ள ஒர்க் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்வாங்க. அது என்னது ஆண்டர்பிரனரியல் மெக்கானிசம்? எந்த விஷயங்கள் உங்கள் பிஸ்னஸில் உங்களை ஜெயிக்க வைக்க போகுது, நீங்கள் பண்ணுற விஷயம் முன்ன சாட்டிஸ்ஃபை பண்ணதான் என்னோட குரு கேட்பாங்க. நீங்கள் பண்ணுற விஷயங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுதான் நண்பர்களே. உங்களுடைய வேலையை உங்களோட பிஸ்னஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் பண்ணுற செயல்கள் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுதா? இதை இந்த இந்த லெவல் ஆஃப் எனர்ஜி, இந்த லெவல் ஆஃப் ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு இலக்கை அடைய முடியும் நம்புறீங்களா? முதல்ல நம்பர் ஒன்னுக்கான இலக்கை அடைவதற்கான அட்டென்ஷனை நீங்கள் சரியாக கொடுக்குறீங்களா? நீங்கள் எப்பயும் ரிசீவிங் மோடில் இருக்கீங்களா? உங்களுடைய பார்ட்னர்ஸ்டையும் உங்களோட இன்வெஸ்டர்ஸ்டையும் உங்களோட ஸ்டாஃபும் பேசுகிறத கேட்குறீங்களா? இல்லை நீங்களே முடிவு எடுக்கிறீங்களா? முதல்ல இந்த பிஸ்னஸில் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் கற்றுக்கிட்ட விஷயங்கள் என்ன? உங்களுக்கும் உங்களுடைய காம்படிட்டருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அவரை விட நீங்கள் எப்படி மேலானவர்? இல்லை அவரை அச்சீவ் பண்ணுறதுக்கு, அவருடைய இலக்கை அச்சீவ் பண்ணுறதுக்கு, அவரோட நம்பர் ஒன்னை பீட் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட என்ன யூஎஸ்பி இருக்குது? இந்த விஷயங்கள் தான் உங்களை மோட்டிவேஷனாக கொண்டு போகும் நண்பர்களே. இதான் அவருக்கு சொன்னேன். அதை நான் ஃபீட் பண்ணுறேன். பிஸ்னஸ் ஃபீடிங் ரொம்ப முக்கியம் நான் நம்புகிறேன். உங்களால் முடியும். ஃபஸ்ட் விஷயம் என்ன, உங்களால் முடியும். அதற்கு இதெல்லாம் பண்ணுறீங்களா? இதை யாரெல்லாம் கேட்டுட்ருக்கீங்களோ ஹெட்செட் போட்டு கேளுங்க. ரெண்டாவது விஷயம், ஒரு நோட்டோ டைரியை எடுத்து எழுதிட்டு கேளுங்க. திரும்ப திரும்ப கேளுங்க. எழுதி வச்ச நோட்ஸை திருப்பி பாருங்கள், அனலைஸ் பண்ணுங்கள். என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க? நாளைக்கு உங்களோட பிஸ்னஸ் கன்சர்னுக்கு போகிறீங்களா, அந்த நோட்ஸை எடுத்துகிட்டு போங்க. இது நோட்ஸில் இருக்க பாயிண்ட்ஸை எழுதி எடுத்துகிட்டு போய் இதெல்லாம் டூ டு லிஸ்ட்டும் டாஸ்க்காகவும் மாற்ற முடியுதா, ப்ரியாரிட்டி கொடுக்க முடியுதான்னு பாருங்கள். கடைசி விஷயம் அவர்கிட்ட சொன்னது ஒன்றே ஒன்று தான் நண்பர்களே, பிஸ்னஸ்ன்றது ப்ரெஷர்ஃபுல்லாக இருக்கிறது இல்லை, ப்ளஷர்ஃபுல்லாக இருக்கிறது. சரியா? உங்களுக்கு வெற்றி எந்த அளவுக்கு முக்கியம், அதை விட முக்கியம் உங்களோட ரிசல்ட் எந்த அளவுக்கு முக்கியம், அதை விட முக்கியம் நீங்கள் போகிற பாதை உங்களுக்கு பிடிக்கணும், உங்களுடைய வழிகள் உங்களுக்கு பிடிக்கணும், அந்த அந்த சக்ஸஸ் எசன்ஸ் பிடிக்கணும். அது அது அதுக்கு வேல்யூ கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த இடத்துல நான் ஒரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்கிறேன். நேத்தியை விட இன்றைக்கி நீங்கள் பெட்டராக இருக்கீங்களா?
நேற்று ஒரு டாஸ்க் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, உங்களோட டூ லிஸ்ட்டுடைய மார்க் என்ன, ஸ்கோர் என்ன? அதை விட இன்றைக்கி நீங்கள் அதிகமாக அச்சீவ் பண்ணியிருக்கீங்களா? அதுக்கு ஏதாவது அவுட்புட் இருக்கா, ரிசல்ட் இருக்கா, ஃபீட்பேக் இருக்கா, நீங்கள் எதாவது எழுதி வச்சுருக்கீங்களா? இதெல்லாம் வச்சு பண்ணிங்கன்னா அது எப்படி பண்ணணும்? எதை வேணால் பண்ணுங்கள், ஆனால் என்ஜாய் பண்ணி பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸ் வந்து ப்ரெஷராக கூட என்ஜாய் பண்ணி பண்ணுங்கள். ரிசல்ட் முக்கியம் நண்பர்களே, அதை விட முக்கியம் நீங்கள் போகிற வழி. அதில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியும் உங்களை சந்தோஷப்படுத்தணும். அந்த சந்தோஷம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வெற்றி தர்ற சந்தோஷத்தை விட சந்தோஷம் கொடுக்குற வெற்றி மிக மிக முக்கியமான நான் நம்புகிறேன். சரியா? இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். எப்பயுமே ஃபோக்கஸாக இருங்க நண்பர்களே. உங்களோட வெற்றியின் ஃபோக்கஸாக இருக்கீங்க. எந்த அளவுக்கு வெற்றி மேலே ஃபோக்கஸாக இருக்கீங்களோ அதை விட வெற்றிக்கான வழியில் ஃபோக்கஸாக இருங்க. செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அட்டென்ஷன் கொடுத்து ஃபோக்கஸாக உற்று நோக்குங்கள், கான்சியஸாக இருங்க. இதுதான் சக்ஸஸ் ஸ்ட்ராட்டஜி. இந்த மூன்று விஷயத்தையும் நான் அவருக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அந்த டிஸ்கஷன் இருந்தது. உண்மையை சொல்லப்போனால் அவர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன். இந்த அறுபது வயசில் ஒரு ஜுவல்லரி பிஸ்னஸில் இன்றைக்கி நம்பர் டூவாக நம்பர் எயிட்லேருந்து வந்திருக்கார் அவர். கடந்த மூன்று வருஷமாக அவர் என்னோட கிளைண்ட்டாக இருக்கார். அதை நான் அவரோட அவரோட வழிகளை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவர் என்கிட்ட வந்துட்டு போனார்னா நான் உற்சாகமாயிடுவேன். ஆக்சுவலாக நண்பர்களே, வயதோ படிப்போ பிஸ்னஸ் ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமே இல்லை. சரியா? வெறும் அஞ்சாவது தான் படிச்சிருக்க அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தது நிறைய நண்பர்களே. நான் என்னோட குருவிடமிருந்து, என்னோட நண்பர்கள்ட்ட இருந்து, என்னோட ஃபெல்லோ காம்படிட்டர்ஸ் இருந்து கற்றுக்கிற விஷயத்தை தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கல, ஷேர் பண்ணுறேன். ஏன்னா கற்றுக் கொடுக்குற அளவுக்கு நான் வளரல. சரியா? முதல் விஷயம், ஏன்னா லேர்னிங்ன்றது ஒரு ஜேர்னி. என்னோட குருவோட வார்த்தைகள் தான் இது. நான் உனக்கு குருவே அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பிடிச்ச விஷயமா எனக்கு முன்னாடி ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருக்கும் அவங்க சொல்லும்போது. எவ்வளோ பெரிய மகா குரு அதை வார்த்தையை சொல்லும்போது அவங்க இன்னும் ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. எந்த ஒரு வீண் பந்தா பகட்டு எதுவுமே இருக்காது. அவ்வளோ பெரிய இடத்துல இருந்த போதும் கூட நான் உன் குரு அல்ல அப்படின்வாங்க. அது சொல்லும் போது நல்லா இருக்கும்ல கேட்கவே. அதனால தான் சொல்கிறேன், நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். இந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றுச்சுன்னா நான் சந்தோஷப்படுறேன். நண்பர்களே, உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது. சொன்ன விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டித்தர காத்திருக்கு. See on top.